இப்பொழுது 2 சாமுவேல் 3ஆம் 4ஆம் அதிகாரங்களிலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. நெடுநாள் யுத்தம் நடந்ததால் தாவீதும் சவுலின் குடும்பமும் என்ன ஆனார்கள்? தாவீது வர வர பலத்தான், சவுல் குடும்பம் பலவீனப்பட்டது. 2. எபிரோனிலே தாவீதுக்கு பிறந்த குமாரர் எத்தனை பேர்? 6 குமாரர். 3. சவுலுக்கு மறுமனையாட்டியாக இருந்தவள் பெயர் என்ன? ரிஸ்பாள். 4. அப்னேர் தாவீதிடம் தன்னோட என்ன செய்யும்படி கேட்டான்? உடன்படிக்கை. 5. தாவீதின் முகத்தை அப்னேர் பார்க்க வரும்போது தன்னோடு யாரை கூட்டி வரும்படி தாவீது சொன்னான்? சவுலின் குமாரத்தி மீகாளை. 6. பெலிஸ்தருடைய எதை தாவீது பரிசமாக கொடுத்து மீகாளை மனைவியாக கொண்டேன் என்றான்? 100 நுனித்தோல். 7. யாரிடமிருந்து மீகாளை அழைத்து வர இஸ்போசேத் ஆட்களை அனுப்பினான்? பல்த்தியேல். 8. அப்னேரும் 20 பேரும் வந்தபோது தாவீது அவர்களுக்கு என்ன செய்தான்? விருந்து செய்தான். 9. தாவீதோடே உடன்படிக்கை பண்ண யாரை அழைத்து வருவதாக அப்னேர் கூறினான்? இஸ்ரவேலரை. 10. அப்னேரை இரகசியமாய் அழைத்து கொன்றது யார்?
யோவாப். 11. பிரமியக்காரன், தொழுநோயாளி, கோல் ஊன்றி நடப்பவன், அப்பம் குறைவுள்ளவன் யார் வீட்டில் ஒளிந்து போவதில்லை என்றான்? யோவாபின் வீட்டில். 12. யார் சாகிறது போல அப்னேர் செத்துப்போனான் என்றான்? மதிகெட்டவன் போல. 13. அப்னேரை பற்றி இஸ்ரவேலில் எப்படிப்பட்டவன் விழுந்தான் என்று தாவீது கூறினான்? பிரபுவும் பெரிய மனுஷனும். 14. அப்னேர் செத்து போனதை அறிந்த இஸ்போசேத்துக்கு என்ன ஆனது? கைகள் திடனற்று போயின. 15. சவுலின் குமாரனுக்கு படைத்தலைவனாயிருந்த இருவரின் பெயர் என்ன? பானா, ரேகாப். 16. யோனத்தானுக்கு இரண்டு காலும் முடமான குமாரன் பெயர் என்ன? மேவிபோசேத். 17. யோனத்தான் மரிக்கும்போது மேவிபோசேத்துக்கு வயது எத்தனை? 5 வயது. 18. மேவிபோசேத்தை அவன் தாதி எடுத்துக்கொண்டு போகும்போது எப்படி முடவனானான்? கீழே விழுந்ததினால். 19. ரேகாபும் பானாவும் எதை வாங்க வருவது போன்று இஸ்போசேத் வீட்டுக்கு போனார்கள்? கோதுமை. 20. இஸ்போசேத்தை கொன்றது யார்?
பானாவும் ரேகாபும். 21. இஸ்போசேத் பள்ளி அறையில் எங்கிருந்தபோது கொன்றனர்? கட்டிலின் மேல் படுத்திருக்கிற போது. 22. இஸ்போசேத்தின் தலையை யாரிடம் கொண்டு வந்தார்கள்? தாவீதினிடம். 23. எதை வாங்க தேடின உம்முடைய சத்துரு இறந்தான் என்று தாவீதிடம் கூறினார்கள்? உம்முடைய பிராணனை. 24. சவுல் மரித்த செய்தியை கூறினவன் தனக்கு என்ன கிடைக்கும் என்று நினைத்தான்? வெகுமதி. 25. படுக்கையின் மேல் படுத்திருந்தபோது கொலை செய்யப்பட்ட இஸ்போசேத்தை யார் என்று தாவீது கூறினான்? நீதிமான். பிரியமானவர்களே, 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 சாமுவேல் 5ஆம் 6ஆம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.